Hi friends, welcome to Theradi Selvi channel. So இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, மத்திய கூட்டுறவு வங்கியில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அம்மா வந்து நகை வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதை வந்து எவ்வளோக்கு வச்சுருக்காங்க அப்படின்ட்டு பார்ப்போம். ஸோ அவங்க என்ன மெத்தடில் வந்து இப்போ திருப்ப போகிறாங்க அப்படின்றதையும் பார்த்துக்குவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கோல்டு லோனோட இன்ட்ரெஸ்ட்டு, அப்புறம் ப்ராசஸிங் ஃபீஸ் எல்லாமே வந்து நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன். ஒரு இருபத்தி ஏழு பேங்க்கோட இன்ட்ரெஸ்ட் வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ தான் நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா Theradi Selvi சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ப்ளேலிஸ்ட்டில் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் எந்த பேங்க்கில் வந்து கோல்டு லோன் வைக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து இந்த இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ போடுறாங்க, ப்ராசஸிங் ஃபீஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ ஐஓபி பேங்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராமுக்கு எவ்வளோ தராங்க, ஸோ இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ தான் நம்ம ப்ளேலிஸ்ட்டில் வந்து இருக்கும். ஸோ ஃப்ரீ டைமில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு பவுன் வந்து வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. இல்லைனா வந்து உங்களுக்கு ஒரு லட்சம் வேணும் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ கிராம் எவ்வளோ பவுன் வச்சா உங்களுக்கு ஒரு பவுன் த ஒரு லட்சம் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து நான் கிளியராக வந்து சொல்லியிருக்கேன். ஐஓபி பேங்க்கில் உள்ள கோல்டு லோன் இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அந்த வீடியோ வந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஐஓபியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராமுக்கு வந்து ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுலேருந்து ஆறாயிரத்தி ஐம்பது ரூபா வந்து தராங்க. ஸோ ஏன்னா கோல்டு ரேட் வந்து கூடிட்டுல, ஸோ அதனால் வந்து கூடியிருக்கு. இன்ட்ரெஸ்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா eight point five zero percentage, வருட வட்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தோரு பைசா. ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சேவை கட்டணம் வந்து கிடையாது. நான் பேங்க்கில் போய் டீட்டெயில் வந்து கேட்டு வந்தேன். ஸோ அதை தான் வந்து வீடியோவாக வந்து மேக் பண்ணி போட்டிருக்கேங்க. ஸோ கால்குலேஷன் எல்லாமே இப்படி தான் வந்து போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். ஸோ ஃப்ரீ டைமில் இருக்கீங்க, கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ எங்கள் அம்மா தான் வந்து கோல்டு லோன் வந்து வச்சுருக்காங்க. ஸோ எப்போ வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு ஜீரோ ஒன்று ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்போ தான் வச்சுருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தெட்டாயிரத்துக்கு வந்து வச்சுருக்காங்க. எங்கள் அம்மா பிரித்து பிரித்து வந்து வச்சுருக்காங்க, மொத்தமாக வந்து வைக்கலை. மொத்தமாக எவ்வளோ வச்சுருக்காங்கன்றது சொல்கிறேன். இப்போ வட்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா பத்து புள்ளி ஐம்பது பைசா வந்து வட்டி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இல்லை நீங்கள் தவறிட்டீங்க அப்படின்னா மூணு பைசா வந்து வட்டி வந்து போடுவாங்க, ரூபா வந்து வட்டி போடுவாங்க. எங்கள் அம்மா பார்த்தீங்க அப்படின்னா தோடு மாட்டலே வந்து ரெண்டு ரெண்டு இப்போ ஒரு ரெண்டு ஜோடி வந்து வச்சுருக்காங்க. மொத்தம் நாலு, ஒவ்வொரு அதுக்கு ஒன்று, அப்போ நாலு வருதா. இதில் மொத்த எடைன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு. ரெண்டு பவுனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு ப ஒரு கிராம் வந்து கூட வந்து இருக்குது. ஸோ அவங்க எவ்வளோ எடுத்துக்குவாங்கன்னா பதிமூணு கிராம் வந்து எடுத்துக்குவாங்க. இப்போ அன்னைக்கு கோல்டு ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வந்து இருந்துச்சு. அப்போ ஒரு கிராமுக்கு அவங்க வந்து ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு. அப்போ மொத்த மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்க இந்த இதுக்கு அப்படின்னா தொண்ணூற்றி ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வந்து காசு தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு கிராமுக்கு. ஸோ பின்னாடி இப்படி தான் இருக்கும். ஸோ என்னைக்கு தேதி வைக்கிறாங்க, ஸோ நமக்கு எவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்புறமேட்டுக்கு நீங்கள் கடனில் அசல் ப்ளஸ் வட்டி எல்லாத்தையுமே வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரி, நீங்கள் தவறிட்டீங்க அப்படின்னா அபராத வட்டி வந்து போடுவோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க.
நகை வந்து திருப்ப வரீங்க அப்படின்னா இந்த ரசீது வந்து கொண்டு வரணும். ஸோ இதுதான் வந்து பின்னாடி தரும். இல்லைனா வந்து உங்கள் நகையை வந்து மீட்ட முடியல அப்படின்னா ஏலத்துக்கு போயிடும் அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. முக்கியமானது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வீடு எதுவும் சேஞ்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த வந்து இவங்கள்ட்ட வந்து சொல்லிடணும். ஸோ உடனே வந்து சேஞ்ச் பண்ணிடணும் கார்டில். நெக்ஸ்ட்டு எப்போ வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா கடன் தேதி பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஜீரோ ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. எல்லாத்தையும் பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க அதே டேட்டில் தான். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே நீங்கள் கட்டணும், அதே பதினெட்டு ஒன்று அது. ஸோ கடனாக எவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம். ஸோ அது என்னத்துக்கு என்ன பொருள் கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். வட்டி பார்த்தீங்க அப்படின்னா பத்து புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ். தவணை தவறிய வட்டி பார்த்தீங்க அப்படின்னா மூணு ரூபா வந்து கட்டணும். இது பார்த்தீங்க அப்படின்னா செயின் ஒன்று, ரிங்கு ஒன்று. ஸோ மொத்தம் ரெண்டு பொருள். மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி அஞ்சு கிராம் வந்து இருக்குது. அவங்க எவ்வளோ எடுத்துக்குவாங்கன்னா முப்பத்தி ஒரு கிராம் வந்து எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கிராம் பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு. மொத்த மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா. இது ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபா. இந்த என்ன ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராசஸிங் ஃபீஸு, நகை வந்து எவ்வளோ இருக்குது, அப்புறம் அந்த சார்ஜெலாம் போடுவாங்கள்ல, ஸோ அந்த கட்டணம் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபா. இப்போ நம்ம கொண்டு வந்த நைன் ஒன் சிக்ஸா அதெல்லாம் வந்து செக் பண்ணி பார்ப்பாங்களா, அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபா. ஸோ Loan க்ளோசர் வவுச்சர் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த பிரின்சிபல் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரரூவா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தொம்போது ரூபா வந்து வருது. மொத்தம் டோட்டல் நம்ம எவ்வளோ ஒன் இயர் கழித்து நமக்கு கட்டணும் அப்படின்னா இருபது ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி அறுபத்தொம்போது ரூபா வந்து மொத்தமாக வந்து நம்ம பே பண்ணணும். இது தனியாக வச்சுருந்தோம்ல, இது வந்து ஐம்பத்தி நாலாயிரரூபா. இதுக்கு வட்டி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு ரூபா. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி சாரி ஐம்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு ரூபா வந்து வருது. மொத்தமாக நம்ம ஒன் இயர் கழித்து அசல் ப்ளஸ் வட்டி கட்டணும் அப்படின்னு வந்துடுதுக்கு. ஸோ அந்த பில்லில் உள்ளது தான் வந்து நான் எழுதி வச்சுருக்கேன். ஸோ கடன் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு ஜீரோ ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. கடன் தொகை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம். எப்போ கட்டணும் அப்படின்னா ஒன் இயரில் கட்டணுமா அசல் ப்ளஸ் வட்டி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் பேரில் ஒய்ஃப் பேரில் ரெண்டுமே அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா அப்படியே மாற்றி விட்றாங்க. ஸோ நீங்கள் அசல் ம வட்டி மட்டும் கட்டினா போதும், அப்படியே அவங்களுக்கு வந்து மாற்றி விட்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. சில பேங்க்கில் நம்ம கேட்டு பார்த்தா அவங்க சொல்லுவாங்க. வட்டி விகிதம் பார்த்தீங்க அப்படின்னா பத்து புள்ளி ஐம்பது. இது தவணை தவறிய வட்டினா மூணு ரூபா. இப்போ செயினும் ரிங்கும் வந்து வச்சுருக்காங்க. அது முப்பத்தஞ்சு கிராம் வந்து இருக்குது. அவங்க வந்து முப்பத்தி ஒரு கிராம் தான் வந்து எடுத்துக்குவாங்க. எப்படி மைனஸ் பண்ணுவாங்க. ஒரு கிராமுக்கு பார்த்தீங்க அப்போ மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு ரூபா இருந்துச்சு. ஸோ பதினெட்டு ஒன்று அப்போ மொத்த மதிப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. ஸோ பிரின்சிபல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா. ஸோ இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ வருதுன்னா எட்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தொம்போது ரூபா. டோட்டல் பார்த்தீங்க அப்படின்னா இருபதாயிரத்தி சாரி ரெண்டு லட்சத்தி ஆறாயிரத்தி அறநூற்றி ஒம்பது ரூபா, ரெண்டு லட்சத்தி ஆறாயிரத்தி அறுபத்தி ஒம்பது ரூபா வந்து வருது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இது வந்து நம்ம மொத்தமாக வந்து பே பண்ணுறது வந்து இருக்குது. இப்போ தோடு தொன் தொங்கட்டலன்னு சொன்னோம்ல, ஸோ அது வந்து ரெண்டு, அப்புறம் மாட்டல் ரெண்டு. இது பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு புள்ளி முப்பது. ஸோ அதே மாதிரி தான் வந்து நிகர எடைன்னு எடுத்துக்குவாங்க அப்படின்னா பதிமூணு தான் வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ அன்னைக்குள்ள கோல்டு ரேட்டு நமக்கு மொத்த அமௌண்ட்டு பார்த்திங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஆறாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கடன் எண் வந்து இருக்கும். ஸோ ஒம்பது டிஜிட் இருக்கும். இப்போ நீங்கள் மாதம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா வட்டியை வந்து குறைச்சிக்கிட்டே வரலாம். இல்லை வட்டி ப்ளஸ் அசல்ட்டு அந்த மாதிரி நீங்கள் வட்டியில் கொஞ்சம் அசலில் கொஞ்சம் அப்படின்ட்டு குறைச்சிட்டு வரலாம். ஸோ எங்கள் அம்மா இப்போ அப்படி தான் பிளான் போட்டிருக்காங்க. இப்போ வந்து இவ்வளோ வச்சுருக்காங்களா? ஸோ ரெண்டு லட்சத்துக்கு வந்து வச்சுருக்காங்க. ஒன்றுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஆறாயிரம் வச்சுருக்காங்க, ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாயிரம். ஸோ ஒரு எப்படியுமே வந்து ஒரு ரெண்டு லட்சம் வந்து வச்சுருக்காங்க. அது வந்து கொஞ்சம் அசல் ப்ளஸ் வட்டி அப்படின்ற மாதிரி கம்மி பண்ணி கம்மி பண்ணி தான் இப்போ கட்டிட்டு வராங்க. ஸோ நம்ம கையில் காசு இருக்கும்போது பார்த்தீங்க அந்த மாதிரி வட்டி கட்டுவாங்க. ஸோ அந்த என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்றது சொல்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இந்த இந்த தோடு தொ தொண்டல் இருக்குல்ல தொங்கட்டம், அதுக்கும் மாட்டலுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலாயிரரூபா. இன்ட்ரெஸ்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு ரூபா. இப்போ மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு ரூபா. இப்போ gold loan interest current rate பார்த்தீங்க அப்படின்னா zero point eight five percentage. ஒரு கிராமுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரரூபா. ஒரு சவரனுக்குன்னு பார்த்தீங்க நாற்பதாயிரரூபா. ஒவ்வொரு பேங்க்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா அமௌண்ட் வந்து ஒரு கிராமுக்கு இவ்வளோ தான் கொடுப்போம் அப்படின்றது வந்து இருக்கும். எங்கள் அம்மா இப்போ எப்படி பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சீட்டு கட்டிட்டு வராங்க. ஸோ நான் ஒரு நகை சீட்டும் வந்து கட்டிட்டு வராங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதை வந்து அப்படியே அவங்க யூஸ் பண்ணலை, ஜுவல்ஸு தான் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த ஜுவல்ஸு வந்து இப்போ அவங்க கையில் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குழுலாம் கட்டுவாங்க எங்கள் அம்மா. அந்த குழு, அப்புறமேட்டுக்கு சீட்டு கட்டுறது, இந்த கு தட்டு சீட்டு அந்த மாதிரி தான் சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா பல்காக ஒரு அமௌண்ட் வந்து கிடைக்கும். இப்போ மாதம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரரூபா சீட்டு பத்தாயிரரூபா சீட்டுன்னு இருக்குது. இப்போ மாதம் மாதம் ஐயாயிரரூபா கட்டுறோம் அப்படின்னா ரெண்டாவது மாதம் வந்து கிடையாது, மூணாவது மாதம் நாலாவது மாதம் வந்து இவங்க பேர் வந்துருச்சு அப்படின்னா மொத்தமாக வந்து இவங்களுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு கிடைக்கும். அந்த ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ மொத்தமாக வந்து கிடைக்கும். அந்த மொத்தமாக உள்ளது வந்து நம்ம இந்த மாதிரி உடனே கூட நகையை வந்து நம்ம திருப்பிக்கலாம். ஸோ கையில் வந்து இவங்க அம்மாவுக்கு தெரியும் இந்த வாட்டி வந்துடும் அப்படின்னா அப்போ உடனே திருப்பிடுவாங்க. ஸோ ஒன் இயர்க்குள்ளே இப்போ வந்து அசல் ப்ளஸ் வட்டி வந்து கட்டணும் அப்படின்றதுக்காக இப்போ இப்படி கொண்டு வந்தனால இந்த மாதிரி மெத்தட் வந்து இப்போ ஃபாலோ பண்ணுறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கையில் வந்து எப்பப்போ காசு இருக்கோ அப்போல்லாம் வந்து அசல் ப்ளஸ் வட்டி அப்படின்றத குறைச்சிட்டு வாங்க. மொதயுமே அப்படி தான் பண்ணுவாங்க. மொத்தமாக வந்து திருப்ப முடியாதுன்னொன்னே அசலில் கொஞ்சம் வ வட்டியில் கொஞ்சம் அப்படின்றத வந்து கட்டி கட்டிட்டு வருவாங்க. மொதயாவது ரெனியூவல் பண்ண முடியும். இப்போ வந்து ரெனியூவல் ஆப்ஷன் இல்லாதனால இந்த மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இந்த ரூல்ஸ் கொண்டு வந்தது ரொம்பவே வந்து கஷ்டமாக தான் இருக்குது. ரெனியூவல் ஆப்ஷன் வந்து இல்லை அப்படின்னோடனே இப்போ அந்த நம்ம இப்போ ஒரு ரெண்டரை லட்சம் வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த ரெண்டரை லட்சத்தை வந்து நம்ம உடனே வந்து திருப்ப முடியாது. நம்ம எக்ஸ்ட்ரா பார்த்திங்க அப்படின்னா வட்டிக்கு தான் வந்து வாங்க முடியும். கந்து வட்டி தான் அதிகமாக ஆவாங்க. ஸோ அவங்களுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் வந்து வட்டியை வந்து எக்ஸ்ட்ரா ஆக்கிடுவாங்க. ஸோ இப்போ அப்படி தான் வந்து எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. மிடில் கிளாஸில் இருக்கவங்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அர்ஜென்ட்டுக்கு நகையை தான் வந்து வைப்போம். ஸோ அதிலே ஆப்பு வச்ச மாதிரி இருக்குது. ஸோ நம்ம எவ்வளோ தான் அடகு வந்து நகையை வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை எப்படினாலும் மீட்டை பாருங்கள். ஸோ ஏலத்துக்கு மட்டும் விட்றாதீங்க. ஏலத்துக்கு போயிடுச்சு அப்படின்னா திரும்பி அந்த மாதிரி தங்கத்தை வந்து வாங்க முடியாது. இப்போ கோல்டு ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இப்போ வாங்கணும்னு நினச்சா கூட இப்போ வாங்குகிற சுச்சுவேஷன் வந்து இருக்காது. ஸோ நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அது திரும்ப வாங்குறது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து ஏலத்தில் வந்து நகை போகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேனல்லே பார்த்தீங்க அப்படின்னா ஏலத்தில் இருக்க நகையை வந்து எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு சேனலில் வந்து போட்டிருக்கேன். வீடியோ ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. ஸோ நீங்கள் ஃப்ரீ டைமில் வந்து கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஐஓபியில் வந்து கோல்டு லோன் வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ரூல்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா Theradi Selvi சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.